எல்லா புகழும் இறைவனுக்கு. Last year captain Vijayakanth December மாதம் அவங்க இறந்துட்டாங்க. இன்றைக்கி நம்மிடையே கேப்டன் இல்லை. ஸோ கேப்டனுக்கு இறந்ததுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா பல பேர் விஜயகாந்தை வந்து ஐ தொழில்நுட்பத்தில் படத்தில் கொண்டுட்டு வர போகிறதா சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு முந்தைய இருந்த 5D 4Dங்கிற மாதிரி அந்த டெக்னாலஜியில் வெளியே வந்த பல படங்கள், குறிப்பாக சொல்லணும்னா கோச்சடையான்லாம் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஃப்ளாப் படம். காரணம், ரஜினிகாந்தை வந்துட்டு பார்த்திங்கன்னா தத்ரூபமாக கொண்டுகிட்டு வந்து அவங்களால கொடுக்க முடியல. மோஷன் கேப்சர்னு சொல்லுவாங்க. பல ஹாலிவுட் படங்கள் வந்து விலங்குகள்லாம் வந்து பேசும். சிங்கம் பேசும், புலி பேசும், எல்லா பறவைகள்லாம் கூட பேசும். சமீபத்தில் நீங்கள் மறுபடியும் ரீமேக் பண்ணியிருந்த படம், மறுபடியும் இல்லை திரும்ப ஷூட் பண்ண படம் லயன் கிங். நீங்கள் பழைய படங்கள் பார்த்துருப்பீங்க, அதில் எல்லாமே அனிமேஷனில் விலங்குகள்லாம் வரும். பட் சமீபத்தில் லாஸ்ட்டாக வெளியே வந்த லயன் கிங் வந்து பார்த்திங்கன்னா நிஜமான விலங்குகளே வந்து பேசும். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா மோஷன் கேப்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. விலங்குகள் மாதிரியே நம்மளை வந்துட்டு சில மனிதர்களை வச்சு அது ஒரு சில டெக்னிக்கல் லைட்ஸ் எல்லாம் இருக்குது. அந்த லைட்டை வந்துட்டு உடம்புல கட்டி உடம்புல ஃபிக்ஸ் பண்ணி அதை ஷூட் பண்ணி அதை ஒரிஜினல் விலங்கை கூட சேர்ப்பாங்க. இன்னும் ஒரு டெக்னிக் எப்படின்னா ஒரிஜினல் விலங்குகள் செய்யக்கூடிய சில காரியங்களை செய்ய வச்சு அதை படத்துக்காக வந்து பயன்படுத்துவாங்க. ஸோ அந்த இடங்களில் சில இந்த எல்இடி மாதிரியான லைட்லாம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதை நீங்கள் அது எப்படின்னு சொல்லி நீங்கள் யூடியூப்பில் போனீங்கன்னா பார்க்கலாம், மோஷன் கேப்சர் எப்படி எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி டெக்னிக்கலில் வந்து பார்த்திங்கன்னா ரஜினிகாந்தை வச்சு அந்த படம் பண்ணியிருந்தாங்க. பட் பெருசாக அந்த படம் போகலை. அதுக்கு முக்கிய காரணமே அந்த உருவம் கேலியாக வந்து பார்க்கப்பட்டுச்சு. இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, விஜயகாந்துடைய நடிப்பில் வந்து பார்த்திங்கன்னா பல ஆக்ஷன் படங்கள், பல அட்வென்ச்சர் படங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. தமிழகம் ரசிகர்கள் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக ரஜினி ரசிகர்கள், கமல் ரசிகர்கள், விஜய், அஜித் இப்படி யாருமே குறிப்பிட்டுலாம் சொல்ல முடியாது. தமிழகத்துக்கு பிடித்த ஒரு நடிகர் விஜயகாந்த். எல்லா நடிகர்களுமே கொஞ்சம் ஆக்ஷன் தான் படம், எல்லா நடிகர்களுமே ஆக்ஷன் பண்ணாலும் சரி, விஜயகாந்துடைய ஆக்ஷன் வந்துட்டு பார்த்திங்கன்னா அது ஒரு பிரத்யேகமாக தனியாக நம்ம சொல்லலாம். அந்த மாதிரியான சண்டை காட்சிகள்லாம் விஜயகாந்த் வந்து எக்ஸ்ட்ரா நிறையா பண்ணியிருப்பார். ஸோ அந்த வகையில் அவருக்கு நிறைய ரசிகர்கள்லாம் உண்டு. அவர் இறந்ததுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆபாவாணன் வந்து அவர் ஐ தொழில்நுட்பத்தில் நாங்கள் கொண்டுட்டு வர போகிறோம், அதுக்கான வேலைகள் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு போனவர் போனவர் தான், எங்கே போனார்னு தெரியல. அதுக்கப்புறம் அவரை காணோம். ஸோ அதே ஐ தொழில்நுட்பத்தில் விஜயகாந்தை நாங்கள் கொண்டுட்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கோட் படக்குழுவினர் வெங்கட் பிரபுவுடைய டீம் வந்து அறிவித்தாங்க. அதுக்காக வந்துட்டு அவருடைய மனைவி பிரேமலதாவை போயிட்டு அவங்க சந்தித்தாங்க. எங்களுக்கு அனுமதியெலாம் கிடச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்கெல்லாம் அறிவிப்பு பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் விஜயகாந்தை வந்து உருவாக்கி படத்தில் ஜாயின் பண்ணியாச்சு. இதை வந்துட்டு பிரேமலதா அவங்க பார்த்துட்டாங்க, பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள் அதுக்கு பின்னாடி வந்துச்சு. இப்போ இதை ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, சமீபத்தில் வந்துட்டு பிரேமலதா அவர்கள் ஒரு அறிக்கை கொடுத்துருந்தாங்க. நாங்கள் யாருக்குமே அனுமதி தரலை, நாங்கள் யாருக்குமே அனுமதி தரலை, எங்கள் அனுமதி இல்லாமல் விஜயகாந்தை வந்துட்டு நீங்கள் படத்தில் கொண்டுகிட்டு வரக்கூடாது அந்த ஐ தொழில்நுட்பத்தில் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஸோ இவங்க ஏன் இப்படி சொன்னாங்கன்னு சொல்லி தெரிய வரல. ஏன்னா வெங்கட் பிரபு, விஜய் இவங்க எல்லாமே இப்போ பிரேமலதாவை சந்திச்சிருக்கிறாங்க. சந்தித்து அவங்க அனுமதி கொடுத்துருக்குறாங்க. ஒரு சில காட்சிகள் பிரத்யேகமாக அவங்களுடைய கையில் இருக்கக்கூடிய ஒரு சில படங்கள் வந்து பார்த்திங்கன்னா சொந்தமாக தயாரித்த படங்கள்லாம் ரைட்ஸ் எல்லாம் அவங்கக்கிட்ட தானே இருக்கும். ஸோ அதுலேருந்து ஒரு சில காட்சிகள்லாம் கூட இந்த ஐ தொழில்நுட்பத்துக்கு உதவியாக இருக்கட்டுமேனு அவங்க கொடுத்துருக்குறாங்க. ஸோ அப்படியெல்லாம் இருக்கும்போது ஏன் இவங்க வந்து எந்த படத்துக்குமே நாங்கள் அனுமதி தரல அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லி தெரியல. பட் நம்மளை பொறுத்த வரைக்கும் யோசித்து பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி நிறைய பேர் வந்துட்டு கிளம்பிட்டாங்க. நிறைய ஆட்கள் வந்து பார்த்திங்கன்னா விஜயகாந்த் ஐ தொழில்நுட்பத்தில் கொண்டுகிட்டு வர போகிறோம், கை தொழில்நுட்பத்தில் கொண்டுகிட்டு வர போகிறோம்னு சொல்லிட்டு நிறைய பேர் கிளம்பிட்டாங்க. விஜயகாந்த் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரானரியான நடிகர், ஒரு எக்ஸ்ட்ரானரியான மனிதர். சராசரி மனுஷங்களோடலாம் ஒப்பிட முடியாது. அந்த அளவுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு பிரத்யேகமான மனிதர், ஒரு யூனிக்கான மனிதர் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அவங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா இவங்க பாட்டிக்கு கண்டபடி கார்ட்டூன் மாதிரி ஏதாவது கொண்டு வந்துடுவாங்களோ, இல்லை பார்க்காத மாதிரி அசிங்கப்படுத்தக்கூடிய, இல்லை ட்ரோல் பண்ணக்கூடிய மாதிரியான யாராவது உருவத்தை கொண்டு வந்துடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம் வந்துருச்சா அப்படின்னு தெரிய வரல. ஏன்னா ஏற்கனவே விஜயகாந்த் வந்துட்டு இருக்கும்போது இருக்கிற காலகட்டத்திலே வந்து பார்த்திங்கன்னா விஜய் மில்டன் வந்துட்டு அவருடைய மழை பிடிக்காத மனிதன் இந்த படத்தில் வந்து விஜயகாந்த் நடிக்க போகிறாரு அப்படின்னு அறிவிப்பு கொடுத்துருந்தாரு. அப்போ அதுக்காக போய் அவங்க சந்திச்செல்லாம் பேசினாங்க. விஜயகாந்த் வந்து அப்போ உடல் சூழ்நிலை சரியில்லாமல் இருந்ததுனால அவங்க வந்து ஒத்துக்கலை. விஜயகாந்தோட உடல் சூழ்நிலை சரியாக இருந்திருந்தால் படைத்தலைவன்லேயே வந்துட்டு அவர் மகனுக்கு அவர் நடிச்சு கொடுத்துருப்பார். விஜயகாந்த் இயக்கிறதா ஒரு படம் இருந்துச்சு, தமிழன் என்று சொல்லடா சொல்லி அவருடைய மகனை வச்சு. ஸோ அந்த படத்துக்கே வந்து பார்த்திங்கன்னா அவரால் இயக்க முடியலை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க இந்த தகவலை சொன்ன உடனே விஜயகாந்த் நடிக்கிறதுக்கு ஒத்துக்கலை. விஜயகாந்த் சைடும் வந்து பார்த்திங்கன்னா பிரேமலதா மேடம் அவங்களும் வந்து ஒத்துக்கலை. அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு ஒரு சில காட்சிகள் வந்துட்டு விஜயகாந்த் எங்களுக்கு பதிவு பண்ணி கொடுங்க, மோஷன் கேப்சரில் எங்களுக்கு பதிவு பண்ணி கொடுங்க, நாங்கள் அவரை கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸில் படத்தில் கொண்டுகிட்டு வந்துக்கிறோம், வேறு யாரையாவது நடிக்க வச்சு கூட. இப்போ நம்மள்கிட்ட அந்த தொழில்நுட்பம் எப்படின்னு கேட்டிங்கன்னா மோஷன் கேப்சர் இருந்தது அப்படின்னா வேறு ஒரு நடிகரை வச்சு கூட, வேறு ஒரு ஆட்களை வச்சு கூட அந்த ஸ்க்ரீனில் கொண்டு வந்துடலாம். இன்றைக்கி நிறைய ஐ அப்ளிகேஷன்லாம் வீடியோ ஜென்ரேட்லாம் வந்து போச்சு, நீங்கள் பார்த்துருக்கலாம் எப்படி ஐ வந்து ஜென்ரேட் பண்ணுதுன்னு சொல்லிட்டு. ஸோ பெரிய தொழில்நுட்பம், லேப்டாப்பு, பெரிய கம்ப்யூட்டர்லாம் பண்ணும்போது ரொம்ப தத்ரூபமாக கொண்டு வரலாம். வேறு ஒரு ஆளே விஜயகாந்தோட மேனரிசமில் நடிக்க வச்சு இந்த மோஷன் கேப்சரை வந்துட்டு அதில் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஃபிக்ஸ் பண்ணி கொண்டுட்டு வந்துடலாம். ஒரிஜினல் எப்படி விஜயகாந்த் பண்ணுவாரோ, விஜயகாந்த் எப்படி நாக்கை கடிப்பாரோ, புருவத்தெல்லாம் உயர்த்தி பேசுவாரோ, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினலாகவே கொண்டு வந்துடலாம். ஸோ அந்த மாதிரி இவங்க கேட்டிருக்கிறாங்க. அதில் வந்துட்டு அவங்க சம்மதிக்கலை, அவங்க சம்மதம் கொடுக்கல. இல்லை அவருக்கு உடம்பு சரியில்லை, வேணாம் விட்டுடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்படி இருந்தும் வந்து பார்த்திங்கன்னா சமீபத்தில் அந்த படத்தோடைய விழா நடந்துச்சு. அந்த கதாபாத்திரத்தில் தான் சரத்குமார் நடிக்கிறார் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த படத்தில் சரத்குமாரும் இருக்கிறாரு, சத்யராஜும் இருக்கிறாரு. ஸோ யாருக்கு விஜயகாந்தோடைய கதாபாத்திரம் பேசப்பட்டுச்சு அப்படின்னு தெரியல. அநேகமாக அது மாறி இருக்கலாம். விஜயகாந்துங்கும் போது அவங்க ஒரு மாதிரி சிந்திச்சிருப்பாங்க.
இப்போ சத்யராஜ், சரத்குமார் அப்படிங்கும்போது வேறு மாதிரி சிந்திச்சிருப்பாங்க. விஜயகாந்த் உண்டான காட்சிகள் இவங்களுக்கு இருக்காது. பட் சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தோடைய ஆடியோ லான்ச் அந்த ட்ரெய்லர்லாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த படத்தில் விஜய் ஆண்டனி நடிக்கிறாரு, மேகா ஆகாஷ் இந்த படத்தில் நடிக்கிறாங்க. இந்த படம் எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷமாக கிடப்பிலே கிடக்குது. ஸோ சமீபத்தில் இந்த படத்துக்கு ஆடியோ லான்ச் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த விழாவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் மில்டன் வந்துட்டு இந்த தகவலை சொன்னார். இந்த படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் விஜயகாந்தும் வராரு அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அது எங்கள் அனுமதியே இல்லாமல் வந்துட்டு அவங்க சொல்லியிருக்கிறாங்கங்கிற மாதிரி பிரேமலதா மேடம் அடுத்த நாளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கை கொடுத்துருந்தாங்க. எங்களுடைய அனுமதி யாருக்கும் கிடைக்கல, நாங்கள் அனுமதி தரலை, எங்கள் அனுமதி இல்லாமல் யாராவது நீங்கள் விஜயகாந்தை காமிச்சிங்க அப்படின்னா அதை நாங்கள் ஒத்துக்க மாட்டோம், நாங்கள் அந்த படத்தை பேன் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு பின்னாடி இன்னொரு காரணமும் இருக்கிறது. நான் என்ன யோசிக்கிறேன் அப்படின்னா, இப்போ யு அன்புடைய டைரக்ஷனில் படைத்தலைவன் படம் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இப்போ அந்த படத்துக்கு உண்டான ட்ரெய்லர், டீசர், மியூசிக் இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப நெருக்கத்தில் வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த படம் ஷூட்டிங்கு நின்று போனதுக்கு இன்னொரு காரணமும் சொல்கிறாங்க. பெரிய பந்தாவா லாரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் மகனோட நான் நடிக்கிறேன், அவரோட ப்ரொமோஷனுக்காக நடிக்கிறேன் அப்படின்லாம் பேட்டி கொடுத்துருந்தாரு, வீடியோ போட்டிருந்தாரு. பட் அவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்னைய வரைக்கும் கையிலே கிடைக்கல, கையிலே சிக்காமல் சுற்றிட்டு இருக்கிறாராம். அந்த காட்சிகள் எதுவும் நடிச்சு கொடுக்காம. ஸோ இவர் நடிச்சு கொடுத்தாரு அப்படின்னா அந்த படம் முடிஞ்சு போயிடும் அப்படிங்கிற மாதிரி வெயிட்டிங்கில் இருக்கிறாங்க. ஸோ இதுக்கும் ஆடியோ ரிலீஸ்க்கும் ட்ரைலர் ரிலீஸ்க்கும் டீசர் ரிலீஸ்க்குலாம் சம்மந்தமே கிடையாது. நிச்சயமாக சீக்கிரமாகவே பார்த்தீங்கன்னா சொல்ல முடியாது, அடுத்த வாரம் அடுத்த மாதத்தில் கூட சீக்கிரமாகவே அதை எல்லாத்தையும் லான்ச் பண்ணிடுவாங்க. ஸோ இதுக்கு பின்னாடி இன்னொரு காரணம்னு சொன்னேன் இல்லையா, அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இவங்களுடைய தயாரிப்புலேயே, அதாவது இவங்களோட மகனுடைய நடிப்பை இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கக்கூடிய படம்னு பார்த்தோம்னா படைத்தலைவன். ஸோ இந்த படத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் ஒரு 2 நிமிஷம் அவர் டயலாக் வந்து பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ I தொழில்நுட்பத்தில் தான் அவர் கொண்டுட்டு வராங்க. பட் இதுக்கு பல கோடிகள் செலவாகுது அப்படிங்கிறதுக்காகவே நேரத்தை குறைச்சதா சொல்கிறாங்க. இல்லைன்னா ரொம்ப சர்வ சாதாரணமாக இது எடுக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் 10 வருஷம் ஆகும். சிவாஜி, ரஜினிகாந்த் எல்லாத்தையும் நம்ம மறுபடியும் இந்த தொழில்நுட்பத்தில் பார்க்கலாம். அதெல்லாம் மோஷன் கேப்சர் இருந்ததுன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அநேகமாக இனி அடுத்து யாராவது செலிப்ரிட்டி வந்து சாக போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு மோஷன் கேப்சர் எடுத்து வச்சுப்பாங்க நிச்சயமாக. அதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்கள இன்னொரு மனுஷங்க மூலியமாக அதை கொண்டுட்டு வந்துடலாம். அவங்கள அந்த ரியாலிட்டியை ஒரிஜினலாக நம்ம சினிமாவில் பார்க்கலாம். ஸோ இவங்க என்ன நினச்சிருக்கிறாங்க அப்படின்னா, விஜயகாந்தை இந்த படைத்தலைவன் படத்தில் கொண்டுகிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி இவங்க ஒரு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு உண்டான வேலைகள் போயிட்டுருக்கு. சண்முக பாண்டியனோட விஜயகாந்த் வராரு. அது ரொம்பவே நல்லாயிருக்கும். அவங்க ரசிக்கும்படி எப்படி கொடுத்துருக்குறாங்கன்னு தெரியல. பட் நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாஸாக இருக்கும். விஜயகாந்துக்கு மாஸ் ஆடியன்ஸ் இருக்கிறாங்க இன்னமும் சரி. அது கட்சி தொண்டர்கள், பொதுமக்கள்னு பொதுமக்கள், ரசிகர்கள் இப்படி பிரித்து பிரித்து பார்க்க முடியாது. ஒட்டுமொத்த தமிழ்நாடே தமிழ் ரசிகர்களே வந்து பார்த்திங்கன்னா விஜயகாந்தை ரசிக்கக்கூடிய ஒரு ஆட்களாக தான் இருக்கிறாங்க. ஸோ அவங்க என்ன பயப்படுறாங்க அப்படின்னா, சும்மா கசாமசான்னு கண்டவங்க வந்துட்டு இப்போ படங்களில் போய்ட்டு கார்ட்டூன் மாதிரி வந்துட்டார் அப்படின்னா அது நாளைக்கு ஒரு மனுஷனை நம்ம அசிங்கப்படுத்தின மாதிரி போயிடும். எவ்வளோ பெரிய மனுஷன், எப்படி வாழ்ந்த மனுஷன், எந்த மாதிரியான படங்கள் கொடுத்த மனுஷன். ஸோ இவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவருடைய ரியாலிட்டியை கெடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இவங்க வந்து யோசிக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. பட் இவங்க கோட் படத்துக்கு இந்த இந்த இது செல்லாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி இவங்களும் சேர்ந்து தான் அந்த படத்துக்காக வந்து ஒத்துழைப்பு கொடுத்துருக்குறாங்க. விஜயகாந்த் படத்தில் வர்றதுக்காக ஒத்துழைப்பு கொடுத்துருக்குறாங்க. நிச்சயமாக அவங்க கோட் படத்துக்காக பேசியிருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். மற்ற சின்ன சின்ன படங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்தை கொண்டுட்டு வரதுக்கு ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. லப்பர் பந்துங்கிற ஒரு படத்துடைய டைரக்டர் கூட வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்தோடைய சீன்ஸ் எல்லாம் வந்து நாங்கள் நிறைய அந்த படத்தில் பாடல்கள் மூலியமாக வச்சுருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார் லப்பர் பந்து. அந்த படமும் கூட அவங்க விஜயகாந்தை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. இன்னும் நிறைய படங்கள் சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 30-40 படங்கள் கிட்டத்தட்ட போய்ட்டு பிரேமலதா கிட்ட போய்ட்டு விஜயகாந்த் ஐ தொழில்நுட்பத்தில் நாங்கள் கொண்டுட்டு வர போகிறோம் அப்படிங்கிற மாதிரி. இதில் பல பேர் மிரண்டு ஓடி இருக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க கேட்ட பல்காக ஒரு தொகை. இப்போ விஜயகாந்த் நடிக்க வச்சா சம்பளம் கொடுப்பாங்க இல்லையா? ஸோ அதை அவங்க கேட்டதில் தப்பு கிடையாது. பட் அவங்க விரட்டுறதுக்காகவே கேட்டிருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். சும்மா கசாமுசான்னு கண்டபடி நடிச்சு எக்ஸ்பேண்டபிள் படம் பார்த்துருப்பீங்க. அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 10 தலையை வந்து வெயிட்டான தலையாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கணும். ஒரு விஜயகாந்தோட இன்ட்ரடக்ஷனுங்கிறது அந்த மாதிரி இருக்கணும். சும்மா கண்ட மேனிக்கு வந்துட்டு இன்றைக்கி இருக்கக்கூடிய சப்பையான ஆக்டர் கூடலாம் போயிட்டு விஜயகாந்த் வந்து படத்தில் நடிக்கிறார் அப்படின்னா அது வந்துட்டு அந்த அளவுக்கு எஸ்டாப்ளிஷ் ஆகாது. ஸோ அதை பார்க்கும்போது அவங்க யோசிச்சது சரிதான், நியாயமான விஷயந்தான். ஆக மொத்தம் நாம் ஐ தொழில்நுட்பத்தில் விஜயகாந்தை கூடிய சீக்கிரம் பார்க்க போகிறோம். அது வந்துட்டு கோட்டா இல்லை படைத்தலைவனா இல்லை வேறு எதுவும் படமா அப்படிங்கிறது எனக்கு தெரிய வரல. ஆபாவானன்னு சொல்லிட்டு போனவர் அவர் இருக்கிறவங்கள நோண்டி விட்டு போயிட்டார். அவர் தான் சொல்லியிருந்தார், ஊமை விழிகள் மூங்கில் கோட்டையெல்லாம் நாங்கள் மறுபடியும் விஜயகாந்தோட பழைய ஃபுட்டேஜை வச்சு நாங்கள் கொண்டு வர போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். சொல்லிட்டு போனவர் சொல்லிட்டு போனவர் தான். அவருடைய இரண்டு முகம், இரண்டு பேர்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அதேமாதிரி நான் சின்ன வயசில் எனக்கு அந்த தந்தி பேப்பரில் அந்த விளம்பரம் இன்னும் ஞாபகம் இருக்குது, மூங்கில் கோட்டையோட விளம்பரம். அந்த படம்லாம் வருமா? ஏன்னா அது ஒரு கனவு எங்களுக்கு. நாங்கள் எங்களுக்கு பேப்பர் தான் நான் இப்போ இன்றைக்கி இருக்க டெலிவிஷன் சோசியல் மீடியா மாதிரி. ஸோ அது அடுத்தடுத்த நாட்களில் மூங்கில் கோட்டை வரும். பிரம்மாண்டமான ஆபாவாணன் வழங்கும் மூங்கில் கோட்டை. ஏப்பா மூங்கில் கோட்டை பேரே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர மிரட்டலாக இருக்கும். ஒரு ஏதோ ஒரு கதையை சொல்லும் அந்த டைட்டிலு. அந்த மாதிரி அவர் கொடுக்காமலே போயிட்டார். பட் மறுபடியும் கொண்டுட்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனவர் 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 தான். வடிவேல் ஜோக்கில் வர மாதிரி அப்புறம் என்ன ஊருக்காக கிட்ட அடிக்க அந்த மாதிரி அவர் போனவர் போனவர் தான். அதுக்கப்புறம் அவர் ஆளை காணோம். ஸோ சீக்கிரமாகவே வந்துட்டு ஐ தொழில்நுட்பத்தில் விஜய் அந்த பார்க்க போகிறோம்னு எதிர்பார்க்குறேன். அநேகமாக அடுத்த மாதம் இல்லை அடுத்த வாரங்களில் கூட படைத்தலைவன் படத்துலேருந்து சாங்ஸ் இளையராஜா மியூசிக் பண்ணியிருக்கிறார். யாமினி சந்தர் ஜோடியாக நடிக்கிறாங்க. படைத்தலைவன் சண்முக பாண்டியன் தான் கதாநாயகனாக நடிக்கிறார். நான் மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் இருக்கேன். உங்களுடைய கமெண்ட்டை மறக்காமல் நம்ம சேனலை பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.